அன்பு மக்களே, அப்போஸ்தல திருச்சபையிலிருந்து துமிலன். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. மனம் திரும்புதல் என்றால் என்ன? பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் ஜனங்களை மனம் திரும்புங்கள் என்று சொன்னார். இஸ்ரவேல் ஜனங்கள் பூமிக்குரிய விஷயங்களில் அதிக நாட்டம் உள்ளவர்களாக, பூமிக்குரிய ராஜ்யத்துக்கு பாவத்திலும் உலக ஆசைகளிலும் அதிக நாட்டம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அவர்களிடத்திலே வந்த இயேசு கிறிஸ்து மனம் திரும்புங்கள் என்று சொன்னார். மனம் திரும்புதல் என்றால் என்ன? போய்கொண்டிருக்கிற திசை, போய்கொண்டிருக்கிற வழிக்கு அப்படியே நேர எதிராக திரும்புவது என்ற பொருள். பிரியமானவர்களே, இந்த உலகத்தின் பின்னாலே போய்கொண்டிருக்கிறவர்களே, பாவத்தின் பின்னாலே போய்கொண்டிருக்கிறவர்களே, உலக ஆசைகளுக்காக உலக சிற்றின்பங்களுக்காக வாழ்கிறவர்களே, நீங்கள் மனம் திரும்புங்கள் என்று கர்த்தர் அழைத்தார். ஆம் பிரியமானவர்களே, மனம் திரும்புதல், நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு, நான் அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு என் பாவத்திற்கு வருந்தி நான் மனம் திரும்பும் போது எனக்குள்ளே மனம் திரும்புதல் நடக்கிறது. ஆனாலும் அந்த மனம் திரும்புதலோடு நாம் நின்று விடாமல் அதற்கு பின்பாக தேவன் நமக்கு சுட்டி காட்டுகிற, தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்குள்ளே இருக்கிற கோபங்கள், நமக்குள்ளே இருக்கிற கசப்புகள், நமக்குள்ளே இருக்கிற வைராக்கியங்கள், இச்சைகள், உலக ஆசைகள், பண ஆசைகள், பொருள் ஆசைகள், இவைகள் இப்போது மனிதர்களை குறித்ததான, நாம் மனிதர்களை குறித்து பின்னாலே பேசுவது, கோல் சொல்லுவது, இது போன்ற கிறிஸ்துக்கு ஒப்பில்லாத, கிறிஸ்துவின் சுபாவத்திற்கு ஒத்து போகாத விஷயங்கள், கிறிஸ்துவின் சுபாவத்திற்கு எதெல்லாம் ஒத்து போகலையோ அந்த விஷயங்களெல்லாம் நாம் தினம் தினம் மனம் திரும்ப வேண்டியது அவசியம். தினம் தினம் மனம் திரும்ப வேண்டியது அவசியம். பிரியமானவர்களே, நான் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஒரு தடவை நான் என்னுடைய நண்பர், நீண்ட கால நண்பர் ஒருவரை நான் சந்தித்தேன். ரொம்ப நாள் கழித்து சந்தித்ததுனால அவர் என்னை நிறுத்தி, வழியிலே நிறுத்தி என்னை நலம் விசாரித்தார். நானும் நலம் விசாரித்தேன். அப்போது நான் பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்த போது நான் பேருந்திலே ஓடி சென்று ஏற வேண்டும், என்னுடைய பேருந்து வந்து விட்டது. ஆனால் இந்த நண்பர் நடுவிலே நின்று கொண்டிருந்தார். ஆனால் என்னுடைய இருதயம் உள்ளே மனதுக்குள்ளே, இவன் போனாதானே நான் போயிட்டு அந்த பேருந்தில் ஏற முடியும், இப்போது இவர் நடுவில் நின்று பேசி சிரித்துக் கொண்டிருக்கிறான் அப்படி என்று நான் என்னுடைய மனதிலே அவரை குறித்து ஒரு கஷ்டமான ஒரு விமர்சனங்கள் எனக்குள்ளே ஓடுகிறது. ஆனால் என்னுடைய வாயோ அந்த மனிதனிடத்தில் சிரித்து பேசுகிறது. அவரிடத்தில் சிரித்து பேசி, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து அப்படி என்று சொல்றேன். ஆனால் உள்ளே இவன் எப்போது இவர் போவாரோ என்ற எண்ணம் தான் எனக்கு இருந்தது. நான் ஓடி சென்று பஸ்ஸில் பேருந்திலே நான் ஏறிவிட்டேன். ஏறிவிட்ட பின்பு பேருந்திலே போகும்போது கர்த்தர் எனக்குள்ளே ஒரு துக்கத்தை, ஒரு மனம் திரும்புதலை எனக்குள்ளே கொண்டு வந்தார். நீ மாயம் பண்ணுகிறாய் என்று சொன்னார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. என் இதயத்திலே அந்த சிந்தனைகளை ஆவியானவர் கொண்டு வந்தார். அதில் நான் மாயம் பண்ணுகிறேன் என்பது எனக்கு சொல்லப்பட்டது. நான் அதை உணர்ந்த போது பேருந்திலே நான் அழுதேன். ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்டேன். ஆம், நான் மாயம் பண்ணினேன். என் மனதிலே ஒன்றை வைத்து அந்த மனிதனிடத்திலே வெளியே ஒன்றை நான் பேசினேன். நான் மாயம் பண்ணினேன் என்று பேருந்திலே நான் அழுதேன். பிரியமானவர்களே, இது போன்று அநேக விஷயங்களிலிருந்து நாம் அன்றாட வாழ்க்கையில மனம் திரும்ப வேண்டியதாக இருக்கிறது. நாம் தேவனுடைய சுபாவத்திற்கு ஒப்பான சுபாவத்திலே நாம் மாறுவதற்கு மனம் திரும்புதல் அன்றாடமும் அடிக்கடியும் நமக்குள்ளே நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எத்தனையோ விஷயங்களிலிருந்து நாம் மனம் திரும்ப வேண்டியது அவசியமா இருக்கிறது. பொதுவாக மனம் திரும்புதல் என்றாலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட போது நிகழ்கிற ஒரு விஷயம். ஆகிலும் அதோடு கூட நின்று விடாமல் நம்முடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையிலே நாம் அநேக விஷயங்களிலிருந்து மனம் திரும்ப வேண்டியது அவசியமா இருக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு சுட்டி காட்டுவதிலும், நீங்கள் வேதத்தை வாசிக்கும் போது கர்த்தர் உங்களிடத்தில் பேசும்போது அதை சுட்டி காட்டுவதிலும், அப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். அதுதான் தேவனுடைய நம்மை குறித்து நம் மீது வாஞ்சையா இருக்கிறது. கர்த்தர் தாமே கிறிஸ்துவின் சுபாவத்திற்கு ஒப்பான நம்மை மாற்றுவாராக, ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.